காய்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நைட்டு எல்லாம் டின்னர் சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மைதா மாவில் ரொட்டி, அதுக்குண்டான இது தான் பண்ணிகிட்ருக்குறோம். அடுப்பில் பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு நேற்று, அதாவது இன்றைக்கி மதியானம் வச்சது.
ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொட்டி நம்ம வீட்டில்
அது என்ன ரொட்டின்னு சொல்லுங்கள்.
மைதா மாவு ரொட்டி, ராகி ரொட்டி இல்லை, மைதா மாவு ரொட்டி.
ம் அப்படி சொல்லுங்கள். அதுக்கு உண்டானதான் நான் ரொட்டி பகுதி ஆல்ரெடி எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டோம்.
மைதா மாவு தேங்காய் போட்டு செஞ்ச மைதா ஆல்ரெடி இங்கே சுட சுட பறிச்சா.
அதை எடுத்து காட்டுங்க அம்மா.
ஆமாம் ஆமாம், ஐயோ சுடுது பாருங்க, ஆவி பறக்குது. உண்மையில சுடுது, ஆவி தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆவி பறக்குது தெரியுது தான்.
பாருங்க ஆவி பறக்குது. இது பாருங்க, உள்ளே நிறையா தேங்காவாக இருக்கா. மாவோடு சேர்ந்து இந்த தேங்காய் வெந்து வரும்போது நீங்கள் வேணால் இப்படி பிச்சு அப்படியே அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாசனையே சூப்பராக இருக்கும்.
வெந்திருக்கும், வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சுல்ல.
பாருங்க ஆவி வருது, தெரியுதான்னு தெரில. ஐயோ சூடு, கையில் பிடிக்கவே முடியல.
ம் தெரியுது தெரியுது அம்மா.
நீங்கள் என்ன வீட்டில் இதுதான் டின்னரு. இதோட ரெசிபி வந்து லைவ் வீடியோவில் போட்டிருக்கோம். அதில் போய் பார்த்து ரெசிபி எடுத்து செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதோட ரெசிபி எப்படி இருக்குன்னு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு நம்மளோட சேனலில் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே ஒரு ஆள் சுட்டு சுட்டு வைக்க வைக்க நான் சாப்பிட்டுட்ருக்கேன். செம்மையாக பாருங்க, நல்லா தெரியும், தெரியுதா? தேங்காய் நிறையா இருக்குது உள்ளே.
அதாவது அரை கிலோ மாவுக்கு அரை மூடி தேங்காய் முழுசாக போட்டிருக்கோம், பெரிய தேங்காய். வாங்க எல்லோரும் இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் சாப்பிட்லாம். வாங்க எல்லோரும் இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட்டு ரொட்டி சாப்பிட்லாம்.
தொட்டுக்கு என்ன இன்னைக்கு? மைதா ரொட்டிக்கு தொட்டுக்கிறதுக்கு
ரொட்டிக்கு வந்து அந்த தேங்காவில் சம்பல்னு ஒன்று அரைப்பாங்க, அது சூப்பராக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சிக்கன் குழம்பு ரொட்டிக்கு.
மதியானம் வச்சது.
மதியானம் வச்சா சிக்கன் குழம்பு. இது வந்து சப்பாத்தி மாவு மாதிரி கையில் உருட்டி போடக்கூடாது, கையில் தட்டி தான் ரொட்டி சுடணும். ரொட்டி ரெடி, சிக்கன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட போகலாம்.
வாங்க, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் எல்லோரும். நீங்கள் இன்னும் சாப்பிட்டீங்களா இல்லை சாப்பிட தான் போகிறீங்களா, என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
எங்கள் சேனலை பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அதுதான் மெயின் நண்பர்களே.
அதே மாதிரி நான் போடுற ஒவ்வொரு சமையல் வீடியோவும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஷார்ட்ஸாக சரி, குக்கிங் வீடியோ
நல்லா இருந்தாலும் சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
தொடர்ந்து எங்கள் சேனலை வாட்ச் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
அதே மாதிரி thank you for வாட்சிங். Keep supporting. Love you all. Bye guys.